அவருடைய கூட்டணி எந்த லெவலில் இருக்குது, அடுத்தவங்களை பற்றி பேசுகிற அளவில் தான் இருக்கே தவிர அவங்களுடைய கூட்டணி அவங்க வந்து அதிரி புதிரியாக வெல்லும் மீண்டும் ஆட்சிக்கு வரும்னு சொல்ல முடியா இல்லை. அவங்களுக்கு எவ்வளோ சீட்டுங்கிறதுக்கே உத்தரவாதம் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அடுத்தவங்க கூட்டணி பற்றி பேசுகிறதுல ஒன்றும் கிடையாது. நம்ம அவரவர் அவரவர் கூட்டணியை பார்த்து பலப்படுத்தி ஆட்சிக்கு வர்றதுக்கு வழியை பார்த்தாங்கன்னா that will be great. அடுத்தவங்க கூட்டணியை பற்றி ஒருத்தர் குறை சொல்கிறாங்க அப்படின்னாலே அவங்கள்ட்ட கண்டென்ட் இல்லைன்னு அர்த்தம். நாங்கள் சொல்வதற்கு நிறைவான விஷயங்கள் இல்லை. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு அவருக்கு கேட்டால் தெரியும். பட்டியலின மக்களுக்கு எதிரான தாக்குதல் தேசிய சராசரியை விட அதிகமாக இருக்குது. பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்ற வழக்குகளில் நீதிமன்றங்கள் சென்று அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு பெறுவது இந்தியாவிலேயே சராசரியோட ரொம்ப குறைவாக இருக்குது தமிழ்நாட்டில். முந்தா 2-3 நாள் முன்னாடி மதுரையில் வந்து ஒருத்தரை வெட்டிட்டாங்க பட்டியலினத்தை சேர்ந்தவர். இவ்வளவு தொடர் பிரச்சனைகள் 100 நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி ஒன்றும் குரல் கொடுக்க முடியல. ஏடிஎம்கே என்ன ஆகும், விஜய் என்ன ஆவார், பிஜேபி தான் எல்லாத்துக்கும் காரணம். இதுதான் இப்போ மக்களுக்கு தேவையா? பிஜேபி காரணமாக இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன? அவர் யாருக்காக கோர் குரல் கொடுக்குறாரோ, யாருக்காக போர் குரல் கொடுக்குறாரோ, அவர் எல்லாருக்காக குரல் கொடுக்குறாரு. ஆனால் பட்டியலின மக்களுக்கான பிரதான விஷயங்கள் அவர் நிற்கக்கூடிய பட்டியலின மக்களுடைய அந்த குற்ற ஆவண காப்பகத்துடைய டீட்டெயில் அவர் பார்க்கட்டும், கிரைம் ரெக்கார்ட் பியூரோடைய ஆவணத்தை பார்க்கட்டும் அவர். அது தமிழ்நாடு அரசு கொடுத்தது தான். ஸோ அது வந்து ஒன்றிய அரசு கொடுத்ததுன்னு அதில் ஏதாவது சொல்லிட போகிறாங்க யாராவது. தமிழ்நாடு அரசு கொடுத்ததை கம்பைல் பண்ணது மட்டும்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட். அப்போ இவர்களுக்கு தெரியும் 2021 25 வரைக்குமான நேரத்தில் இப்படி போயிருக்கு.